வணக்கம். பாரதியின் புதிய ஆத்திசூடி, மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தலைப்பிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போன வாரம் ஒரு சிறிய அறிமுக உரையை நான் சொன்னேன். மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ன என்ன என்று கேட்டால் அதனுடைய பொருள் என்ன, ஏன் அதை பேசுகிறோம் என்பதற்கான ஒரு சிறு விளக்கத்தை கொடுத்தேன். இப்போ நம்ம நூலுக்குள் செல்லலாம். இந்த நூல் என்று சொன்னால் ஒரு தொகுதி, அதுக்கு பேர் நூல். இப்போ பாஞ்சாலி சபதம் பாரதி எழுதுகிறான், அது நூல் என்று சொல்கிறோம். தொகுப்பு, மற்றெல்லாம் கவிதை தொகுப்பு என்பது ஒரு நூலாக இருக்கிறது. அப்படி தனித்தனி நூலாக இருக்கிறது. அப்படி ஒரு தனி நூலாக படைக்கும் பொழுது ஒரு மரபு என்னன்னு சொன்னால் கடவுள் வாழ்த்து. ஒன்று சொல்றேன், இந்த நாட்டில் எல்லாமே கடவுளை வாழ்த்திய பிறகுதான் செய்தார்கள். எழுதுவதாக இருந்தாலும் சரி, படிப்பதாக இருந்தாலும் சரி, என்ன சடங்காக இருந்தாலும் அதற்கு முதல்ல ஒரு கடவுள் வாழ்த்து வேணும். அதை பாரதி கடவுள் வாழ்த்து எழுதி குறிக்கிறான். ஏன்னா இளைஞருக்கு நல்லது சொல்ல வேண்டி வந்தவன் அதை கடைப்பிடிக்க வேண்டும் இல்லை, அதை பார்க்கக்கூடிய தெரியும். இப்போ இளைஞர்களுக்கானது, ஓ ஒரு நூல் எழுதினால் முதல்ல கடவுள் வாழ்த்து, கடவுளை வணங்க வேண்டும், தொழ வேண்டும் என்று தெரிந்து கொள்கிறார்கள். பாஞ்சாலி சபதத்தில் ரெண்டு பாகம், ஒவ்வொரு பாகத்துக்கும் பாரதி கடவுள் வாழ்த்து எழுதுகிறான். சரஸ்வதி மேலே பிரம்மதுதி எழுதுகிறான். விநாயகர் நான்மணி மேலே ஏதாவது எழுதியிருக்கிறாங்க, விநாயகர் நான்மணி மாலையே கடவுள் வாழ்த்து தான் பூராவே விநாயகரை பற்றி. குயில் பாட்டில் தனியாக கடவுள் வாழ்த்துன்னு இல்லைன்னா கூட கால இளம்பருதி என்று ஆரம்பிக்கிறான். கால இளம்பருதி வீசும் கதிர்களிலே சூரியனை நமஸ்காரம் பண்ணியாச்சு. ஆகவே இதெல்லாம் நயத்தோடு பார்க்க வேண்டும். நீதி நெறி சொல்லக்கூடிய நூல் என்றாலும் எழுதுபவன் ஒரு கவிஞன், ஒரு மகா கவிஞன். எனவே இருக்காது அது. கல்கண்டு ரெண்டு போட்டு இடிச்சானா, ஒவ்வொரு கல்கண்டு இடிச்சானா கீழே வருது சர்க்கரை தானே இருக்கணும். ஆகவே மோதினாலும் சர்க்கரையாக விழும். அதுபோல பாரதி கொஞ்சம் கடுமையாக நீதி என்று சொன்னாலும் அதிலே நயம் இருக்கும். எப்படி நம்ம வள்ளுவர், திருவள்ளுவர் எல்லாம் பூரா பூரா நீதி தான் இல்லையா? அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையும் நீதி தான் சொல்றார். ஆனால் எவ்வளோ அருமை, எத்தனை அருமையான கற்பனைகள், காட்சிகள், சொல்லாடல்கள். அதை போல இதையும் நாம் பார்க்குறோம். ஆக கடவுள் வாழ்த்து எழுதுகிறான். இந்த கடவுள் வாழ்த்து பிற கடவுள் வாழ்த்திலிருந்து மாறி இருக்கிறது. மாறினா ரொம்ப மாறி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, பாஞ்சாலி சபதத்தில் முதல்ல ஓமென பெரியோர்கள் ஓதுவதா என்று பிரம்ம துதியில் ஆரம்பிக்கிறான். பின்னாடி சரஸ்வதி வணக்கம், வெள்ளை மலர்மிசை, அது மாதிரி வெள்ளை தாமரை பூவெல்லாம் எழுதின மாதிரி அங்கே வாணியை வேண்டுகிறான். வாணியை சரண் புகுந்தேன், அருள்வாக்கு வேண்டும், பாஞ்சாலி கவிதை பாடலை எழுதுவதற்கு இப்படிலாம் கேட்குறான். இங்கே இப்போ சொல்கிறோம் இல்லையா, ஒரு வார்த்தை ரொம்ப சரியாக புரியாத ஒரு வார்த்தை, செக்குலார். இந்த செக்குலாருங்கிறதுக்கு ஒரு பாட்டு வேணும்னா இதுதான் the most secular என்று சொல்லக்கூடிய பாரதியினுடைய பாடலில் இந்த கடவுள் வாழ்த்து அது மிக முறையாக இந்த புதிய ஆத்திசூடி நூலிலே அமைந்திருக்கிறது. என்ன பாட்டு அது?
ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான். ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன். அப்புறம் என்ன? மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன். இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பலவகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறும் அறிவாம். அதன் நிலை அறிந்தார் அல்லலை அகற்றினார். அதன் அருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். அப்படி கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கடவுள் வாழ்த்து. பொதுவாக கடவுள் வாழ்த்து என்பது ஒரே ஒரு கடவுளை தொழக்கூடிய வாழ்த்தாக தான் இருக்கும். அது எப்படிப்பட்ட வாழ்த்தாக இருக்கணும்? சரஸ்வதி பூஜைன்னா சரஸ்வதினா சரஸ்வதியை பற்றி, சக்தினா சக்தியை பற்றி பாடுவார்கள். சிவபெருமான் பாடல்னா அதை பற்றி இருக்கும். கடவுள் வாழ்த்து அப்படி தான் அமையும். இங்கே பாரதி கடவுள் வாழ்த்திலே வெவ்வேறு கடவுளரை பற்றி மட்டும் சொல்லவில்லை, அவன் வெவ்வேறு மதங்களை பற்றி சொல்லுகிறான். என்ன காரணம்? இந்த சமுதாயத்துக்கு என்ன தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அது மட்டுமல்ல, நான் முதல்ல சொன்னேன் செக்குலார் என்று, அது இங்கே தான் இருக்கு. The most secular என்று சொல்லக்கூடிய இந்த அனைத்து மதமும் ஒன்றுபட்ட ஒரே பொருளை பார்க்கிறது என்ற உண்மையை இங்கே இந்து மதம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் ஆரம்பிக்கிறான், ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து. ஆத்தி சூடியாக விளங்கக்கூடிய சிவபெருமான் பரம்பொருள். அவன் ஆத்தி சூடி இருக்கிறான். சில பேர் புத்தர் கூட சொல்றாங்க. இந்த பாட்டுக்கு ஒரு விளக்கம் ஒருத்தர் சொன்னார், புத்தர் பெருமான் ஆத்தி சூடி கொண்டிருக்கிறார், எனவே அந்த மதத்தை சொன்னதான் வைத்துக் கொள்ளலாம். இளம்பிறை அணிந்து, சந்தேகமே இல்லை சிவபெருமான். இளம்பிறைனா என்ன? கொட்டியா இருக்கு சார். அது வந்து ஒரு தேவாரத்தில் ஒரு இடத்துல வரும் பிஞ்சு, நிலா பிஞ்சு. இந்த பிஞ்சு துண்டா இருக்குமா, குறை நிலா என்று சொல்வார்கள். பாரதி அப்படி சொல்ல என்ன சொல்றான்? ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து, அது வளரக்கூடியது. ஏன் இளம்பிறை? அது மட்டும் குறிப்பாக சிவபெருமானுக்கு எத்தனையோ சொல்லாம, மாதரு வாகனாக இருக்கிறான், காளை வாகனத்தில் இருக்கிறான், கழுத்திலே பாம்பணிந்து கொண்டிருக்கிறான், இப்படி பல இருக்கு. ஏன்னா இளம்பிறைன்னா இது இளைஞராற்றுப்படை, இளைஞர்களாக சொல்லக்கூடியது. எனவேதான் இளம்பிறை. ஆனால் அந்த இளம்பிறை என்றும் இளம்பிறையாக இருக்காது, அது வளரும். ஆகவே நிலவினுடைய இயல்பு இளம்பிறையாக அந்த முழு வெண்மதியாக மாறக்கூடியது. மதி என்றால் அறிவு என்று ஒரு பொருள் இருக்கிறது. எனவே இதையெல்லாம் யோசித்து பார்க்கக்கூடிய அளவிலே ஒரு சின்ன சின்ன சொல்லிலே தூக்கி போடுகிறான். அப்படி வைரம் கையில் இருக்கிறதெல்லாம் வைரம், மணி, முத்து எல்லாம் அவங்ககிட்ட இருக்கு. மகாகவியினுடைய சொற்கள் எல்லாம் அப்படி தானே. அதனால் அவனை தூக்கி போடுறான். அது ஒரு வைரம் கிடைச்சிருச்சு, அதை வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஆத்தி சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான். இது என்டையர்லி சிவபெருமானுடைய அந்த எங்க இருக்கிறான்? கல்லால மரத்தின் கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையோடங்க ஆறங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் என்று அவருடைய அந்த காட்சியை, தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய உருவத்தை பேசுகிறது பாடல். வாக்கிறந்த பூரணமாய் மௌனம். அப்படி யாருக்குன்னு கேட்டான்னா, இவன் மிக இளையவன். யாரு? சிவபெருமான் இளம். கேட்கக்கூடியெல்லாம் சனகாதி முனிவர்கள், ரொம்ப வயசானவங்க. என்ன சார் ஆச்சரியமா இருக்கு, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் வயதானவராக இருப்பார், கேட்கக்கூடிய மாணவர்கள் இளையவராக இருப்பார்கள். இங்கே அப்படி இல்லை, அப்படியே ரிவர்ஸ் அது. அது மட்டும் இல்லை, ஒரு வாத்தியார்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுப்பாரு. இங்கே அதெல்லாம் எதுவும் இல்லை, மௌன உபதேசம், மௌனத்தினாலே இப்படி போகிறான் பாருங்க. அதாவது இந்த தாட் ப்ராசஸ் வந்து பல இடங்கள்ல இருக்குது. தேவாரம் பூரா இதுதான் பாடுறாங்க. காரைக்கால் அம்மையார் பாடாத என்டையர் 11,000 பாடல்களுக்கு மேலே எல்லாம் அந்த அந்த தேவார குரூப்பில் இருக்குது பாட்டுகள்லாம். அதுலேருந்து எடுத்து ஒரு விஷயம் சொல்கிறான், அந்த நுட்பம் கவனம். இளம் பிறை அணிந்து மௌனத்திருக்கும் முழுவன் மீனேன். நான் சொல்கிறேன், மௌனமாக சொல்கிறேன், இந்த நூல் வழியாக சொல்கிறேன், உங்ககிட்ட வந்து நேரில் பேச முடியாது, நூலை படித்து புரிந்து கொள். கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போன். அது பெருமாளை சொல்கிறான், விஷ்ணுவை சொல்கிறான். கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போன். அதுவும் என்ன அழகு என்று சொன்னால், நிறம் கருப்பு, அவன் இருப்பதோ பார்க்கடல். கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன். இது ரெண்டு, சைவம் வைணவம் ரெண்டுத்தையும் சொல்றான். இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகளாக விளங்கக்கூடிய ஆச்சாரியர்கள் வழியிலே வந்து அந்த ரெண்டு தத்துவத்தை கூட சொல்லி அடுத்து சொல்கிறான், மகமது நபிக்கு மறையருள். அப்போ அந்த இஸ்லாமிய மதத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயம் என்று சொன்னா இந்த மறையருள். அங்கேயே ஒரு மறை இருக்கு, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மறை இருக்கிறது. அதை அருளி செய்த பெரியவர்கள் இருக்கிறார்கள், குருமார்கள் அருளாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே அவர்கள் பரம்பொருளை கண்டார்கள். இயேசுவின் தந்தை, பிதாசுதன் என்று சொல்லக்கூடிய அந்த இயேசுவின் தந்தை என பல மதத்தினர். இது ஒரு சாம்பிள் தான்ப்பா. ஏன்னா பல மதத்தினர் பல வகையாக, ஒருத்தர் அல்லாஹ் என்று சொல்கிறார், ஒருத்தர் ஜெகோவா என்று சொல்லுகிறார், ஒருத்தர் விஷ்ணு என்று சொல்கிறான், ஒருத்தன் சிவன் என்று சொல்கிறான், ஒருத்தன் புத்தன் என்று சொல்கிறான். வெவ்வேறு வகையிலே பாராட்டி கொண்டு பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. That's a stamp, secular stamp. இது அத்தனையும் ஒன்றே. அதுவும் எப்படி பல வகையாக பரவும், உருவகத்தாலே உணர்ந்து உணராது. இதெல்லாம் உண்மையான்னு கேட்டால் அவன் உருவகத்தை யூஸ் பண்றான். அவர் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார், குறியீடுகளாலே. இந்த குறியீடுகள் இல்லை என்றால் நாம் கடவுளை பற்றி பேச முடியாது. உணர்ந்து உணராது, உருவகத்தாலே உணர்ந்து உணராது, பல வகையாக பரவிடும்னா பேசுறது எழுதுறது, பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. சரி, அப்புறம் என்ன அதன் இயல் என்ன? ஒளியுறும் அறிவாம். அறிவு என்பது. அப்ப என்ன சொல்ல வரான் பாரதி? இதை பாட்டு ஃபுல்லா, இந்த நூல் ஃபுல்லா அறிவை பத்தி தான் பேசுகிறேன். இது அது என்று இல்லை, இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு நூலாக இருக்க போகிறது. யார் வேண்டாலும் படிக்கலாம் இதை. ஏனென்றால் இது ஒளியுறும் அறிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அறிவு உனக்கு ஒளியை கொடுக்கும். அறியாமை என்ற இருளிலிருந்து உன்னை வெளியே எடுத்து கொண்டு செல்லக்கூடிய ஒளி தேவையில்லையா? இந்த அறிவு தான் ஒளியா இருக்கு. ஒளியுறும் அறிவாம்.
அதன் நிலை அறிந்தார் அல்லலை அகற்றினார். இது உண்மை. இந்த விஷயம் தெரிஞ்சவன் சண்டை போட மாட்டான். எல்லா துயரங்களிலும் தன்னை விடுவித்துக் கொள்வான். அதன் அருள் வாழ்த்தி அமரவாழ்வு எழுதுவோம். அமர வாழ்வுன்னா என்ன அர்த்தம்? என்றும் வாழக்கூடிய, அதாவது வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஸில் வாழ்க்கை என்பது அமர வாழ்வு என்று சொன்னால் மரணமிலா பெருவாழ்வு என்று பாரதி பின்னால வேறு இடத்துல பேசுகிறான். அது ஒன்று. இன்னொன்று அமர வாழ்வு என்று சொன்னால் ஒரு தேவன் போல. தேவன் போலன்னா உடனே நம்ம மேலே எங்கேயோ ஒரு லோகம்லாம் இருக்கு, அப்படி இல்லை. எல்லா விதமான நன்மைகளோடு, எல்லா விதமான வாழ்க்கையினுடைய சுகங்களோடு நாம் நல்லபடியாக இந்த சமுதாயத்தில் வாழலாம் என்று ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியாத கடவுள் வாழ்த்து சொல்றான். பார்த்தீங்களா? கடவுள் வாழ்த்துல வந்து கடவுள்கிட்ட வேண்டணும்ல. இங்க என்ன எழுதுறான் பாருங்க பாரதி. ஆத்தி சூடி இளம்பிறை இணைந்து மோனத்திருக்கும் வெண்மண் மேனியான், ஓகே. கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போன், ஓகே. டிஸ்ட்ரிம் மகமது நபிக்கு மறையுருள் புரிந்தேன் இயேசுவின் தந்தை என பல எல்லாம் சொல்லியாச்சு. அதன் அருள் வாழ்த்தி அமர வாழ்வு எழுதுவோம். அவர்கிட்ட நீ குடுன்னு கேட்கல, கண்டிப்பா என்ன சொல்றான், செயல்படுன்னு சொல்கிறான். அந்த அருளை, அந்த பரம்பொருளை வாழ்த்தி நாம் அமர வாழ்வு எழுதுவோம் என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு கடவுள் வாழ்த்தாக. புலம்பவே இல்லை, ஐயோ எனக்கு இதுல எனக்கு கொடுப்பான், நான் போயிட்டு அப்படி போட்டு கடவுள் போய் வேண்டிக்கிறான், அப்படியான வாழ்த்து இல்லை இது. இதெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்று தான். நீ எந்த கடவுளை வேணா தொய்த்து பண்ணிக்கோ, ஆனால் கடவுள் வேணும் என்ற உண்மையும் சொல்லி பாரதி கடவுள் வாழ்த்தை முடிக்கிறான். அப்போ நூல் எங்கே சார் தொடங்குறது? அடுத்த வாரம் தொடங்குறது. இது முதல் அடி, அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி.